Hi guys, welcome to Trending Focus. உங்கள் மனசுக்கு பிடிச்ச ஹீரோயின்ஸ் பல பேர் விதவிதமான காஸ்டியூமில் பார்த்து ரசிச்சிருப்பீங்க. ஏன் இன்னும் சில ஹீரோயினை காஸ்டியூமே இல்லாமல் கூட பார்த்து ரசிச்சிருப்பீங்க. அட இது எப்போ அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அட உங்கள் கனவுல காஸ்டியூமே இல்லாமல் பார்த்து ரசிச்சிருப்பீங்கன்னு சொல்ல வந்தீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்ச வீடியோ தான் இருக்கும். ஏன்னா உங்கள் பிடிச்ச உங்கள் மனசுக்கு பிடிச்ச ஹீரோயின்ஸ் பல பேர் கோட்டு போட்டு வந்திருப்பாங்க. கோட்டு போட்டு சும்மா வந்திருக்க மாட்டாங்க, உள்ளே எதுவுமே போட்டிருக்க மாட்டாங்க. சில பேர் உள்ளாடை போட்டிருந்தாலும் சும்மா கிளுகிளுப்பாக ரசிகர்களுக்கு தரிசனம் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை தான் பார்க்க போகிறோம். லாஸ்ட் வரைக்கும் பார்த்து என்ஜாய் பண்ணலாம் வாங்க. இந்த கண்டென்ட்டை போடுறதுக்கு காரணமே நம்ம சம்முக்குட்டி தான். போன வாரம் சம்முக்குட்டி கோட்டில் வெளியிட்டிருந்த இந்த ஃபோட்டோ தாங்க செம்ம வைரலாக போச்சு. ஏன்னா செல்லக்குட்டி பட்டன் எதுவும் போடாமல் தன்னோட கழுத்துலேருந்து தொப்புள் வரைக்கும் சூப்பராக ரசிகர்களுக்கு காட்டி கிறங்கடிச்சிருந்துச்சு. இதை பார்த்தோன்னா ரசிகர்கள் சும்மா இருப்பாங்களா? சம்மரில் சூட்டை தணிக்க பாத்ரூமுக்குள்ளே படையெடுத்துட்டாங்கன்னே சொல்லலாம். இதுக்கு முன்னாடி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி செல்லக்குட்டி பிளாக் கலர் ட்ரெஸ்ஸில் வெளியிட்டிருந்த இந்த ஃபோட்டோவும் செம்ம வைரலாக தான் போச்சு. என்ன எப்படி இருக்குது நம்ம சம்முக்குட்டின்னு பார்த்து சொல்லுங்கள். அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது நம்ம ராஷி கண்ணா. ராஷி கண்ணா கோட்டு போட்டிருக்கா, ஆனால் ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் ஏங்கிக்கிட்டு இருக்கும்போது, அட இருங்க ஒவ்வொரு பட்டனாக கலட்டுறேன் அப்படின்ற மாதிரி அடுத்தடுத்த ஃபோட்டோவில் சும்மா சூப்பராக காட்டியிருந்துச்சு. என்ன ரெண்டு மேங்காவும் லைட்டாக எட்டி பார்க்குதே, ஃபுல் தரிசனம் கிடைக்காதா அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் ஏங்கிக்கிட்டு இருக்கும்போது, அட இப்போதைக்கு இது போதும் அப்படின்னு சொல்லி முடிச்சுக்கிட்டாங்க நம்ம ராஷி கண்ணா. அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது நம்ம ரம்யா பாண்டியன். என்னால் ஃபுல்லாக கோட்டை ஓப்பன் பண்ணி எல்லாம் காட்ட முடியாது, உள்ளுக்குள்ளே உள்ளாடை போட்டிருப்பேன் அப்படின்னு சொல்லி போட்டு நம்ம ரம்யா கா பாண்டியன் சூப்பராக காட்டுறாங்க. என்ன உள்ளே போட்டிருக்க அந்த உள்ளாடை தெரிச்சிரும் போல் நம்ம செல்லக்குட்டியோட வெயிட்டு தாங்காமல் அந்த அளவுக்கு சும்மா சூப்பராக கின்னுன்னு இருக்குது, நச்சுன்னு இருக்குது பாருங்கள். அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது நம்ம கியூட்டி ராஷ்மிகா மந்தனா. ராஷ்மிகா மந்தனா பட்டன் எதுவும் போடல, மேலேருந்து கீழே வரைக்கும் கோட்டை ஓப்பனாக தான் விட்டுருக்கு. ஆனால் உள்ளுக்குள்ளே இருக்க அந்த குட்டி எலுமிச்சம்பழம் வெளியே தெரியவே இல்லை அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் ஏங்கி போயிட்டாங்க. அடா நான் டைட்டாக காட்டுறேன் வெயிட்டாக காட்டுறேன் அப்படின்னு சொல்லி இன்னொரு காஸ்டியூமில் பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே ஒரு உள்ளாடையை போட்டு பால் பணியாரத்தை ரசிகர்களுக்கு காட்டி உசுப்பேத்திருக்கு செல்லக்குட்டி. அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது நம்ம மேங்கோ மோகனன். மேங்கோ மோகனன் மேங்கோ காட்டாமல் இருந்தால் எப்படி அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் ஏங்கிக்கிட்டு இருக்கும்போது ஃபுல்லாக கோட்டை கவர் பண்ணியிருக்கு. இருந்தாலும் சைடாக ஓப்பன் பண்ணி விட்டு ஒன் சைடு மேங்கோவே இவ்வளோ பெருசாக இருக்கே, ஃபுல்லாக காட்டினா எவ்வளோ பெருசாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் எட்டி பார்க்காத குறையாக பார்க்குறாங்க. இருந்தாலும் செல்லக்குட்டி இந்த காஸ்டியூமில் இதுக்கு மேலே நான் காட்ட மாட்டேன்னு இழுத்து பொத்தி வச்சுக்கிருச்சு. நீங்களே பாருங்கள். போன வாரம் சம்மு வெளியிட்ட மாதிரியே நம்ம ரெஜினா கசன்ட்ராவும் கும்முன்னு வெளியிட்டது தான் இந்த ஃபோட்டோ. இந்த ஃபோட்டோவில் செல்லக்குட்டி சும்மா சூப்பராக கோட்டை மேலேருந்து கீழே வரைக்கும் ஓப்பன் பண்ணி விட்டுருந்துச்சு. இருந்தாலும் உள்ளுக்குள்ளே ஒரு வெள்ளை கலரில் உள்ளாடையை போட்டு ரசிகர்களை கிளுகிளுப்பாக காட்டியிருந்துச்சு. என்ன செல்லக்குட்டி ஓரமாக ஒதுங்கி நிற்கும் போது ஒன் சைடு ஏவுகணை மட்டும் ரசிகர்களுக்கு தெரிஞ்சிச்சு. ஒன்றே எவ்வளோ பெருசாக இருக்கே அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் அதை பார்த்து திருப்தி பட்டுக்கிட்டாங்க. அடுத்து நீங்கள் பார்த்துட்டு நம்ம கீர்த்தி சுரேஷ். கீர்த்தி சுரேஷ் ஒரு அவார்டு ஃபங்க்ஷனுக்கு வரும்போது இந்த மாதிரி கோட் சூட் காஸ்டியூமில் சும்மா சூப்பராக வந்திருந்தாங்க. இருந்தாலும் ஒரு பட்டனை மட்டும் ஓப்பன் பண்ணி விட்டு மேங்காவை லைட்டாக காட்டின ரசிகர்களுக்கு எப்படி இருக்கும், அட ஃபுல்லாக காட்டுமா அப்படின்ற மாதிரி ரசிகர்கள் ஏங்கி பார்த்துட்டு இருக்கும்போது அட இது போதும் அப்படின்ற மாதிரி செல்லக்குட்டி இருந்தாங்க. இருந்தாலும் அதுக்கடுத்த ஃபங்க்ஷனில் செல்லக்குட்டி வந்திருக்கும் போது பட்டனை ஃபுல்லாகவே ஓப்பன் பண்ணி விட்டு, ஆனால் மேங்கோவை மட்டும் காட்டாமல் இப்படி இறுக்கமாக போட்டுக்கிட்டீங்களே அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் எட்டி பார்க்காத குறையாக பார்த்தாங்க. இருந்தாலும் செல்லக்குட்டி இந்த காஸ்டியூம்லேயே கிளுகிழுப்பாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் பார்த்து சரி ஓகே செல்லக்குட்டி இன்னும் கொஞ்ச நாள் கழித்து இன்னும் நல்லா தரமாக காட்டும் அப்படின்னு சொல்லி காத்துக்கிட்டு இருக்காங்க. அட இது பழைய வீடியோவில் அப்படின்னு உங்கள் மைண்டுக்குள்ளே தோணும். ஆமாங்க, பழைய வீடியோவாக இருந்தாலும் கோட்டு போட்டு தானே செல்லக்குட்டி இப்படி ஓப்பனாக காட்டி ஆடிக்கிட்டு இருக்கு. ஆமாங்க, ஹலமத்தி ஹபீபோ பாட்டுக்கு செல்லக்குட்டி pooja Hegde செம்மையாக ஆடும்போது உள்ளுக்குள்ளே இருக்க இட்லி ரெண்டும் ரசிகர்களுக்கு நல்லாவே தெரிஞ்சுச்சு. சரி வாங்க, செல்லக்குட்டி ரீசெண்டாக வெளியிட்ட கோட்டு காஸ்டியூமை இப்போ பார்க்கலாம். இங்கே பாருங்கள், செல்லக்குட்டி கோட்டை ஃபுல்லாக ஓப்பன் பண்ணியிருக்கு. இருந்தாலும் சும்மா உள்ளாடைய பக்கா கச்சிதமாக போட்டு ரசிகர்களுக்கு எதுவும் தெரியாதபடி மறைச்சிக்கிட்டு இருக்கு நம்ம பூஜா செல்லக்குட்டி. அடுத்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலர் கோட்டில் சும்மா சூப்பராக ஒரு மங்களகரமாக இருந்தாலும் அடடா ஓப்பன் பண்ணி விட்டு அடடா அந்த க்யூட்டாக இருக்க அந்த சாக்லேட்டு டூனட்டை காமிச்சு ரசிகர்களை உசுப்பேற்றி விட்டுட்டு இருக்கே செல்லக்குட்டி அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருக்கோம். எந்த ப்ரோக்ராம் போனாலும் கோட்டு போட்டுக்கிட்டு அதில் பட்டன் போடுறது எனக்கு பிடிக்கவே பிடிக்காது அப்படின்னு சொல்லி ஓப்பனாக விட்டு ரசிகர்களை கிறங்கடிக்கிறது நம்ம ஆண்ட்ரியாவோட வேலை. தொப்புள் தரிசனம் கூட நல்லாவே தெரியுது நண்பர்களே. ரீசெண்டாக ஒரு காட்டுக்குள்ளே நடிச்சிருந்த இந்த ஆட் ஃபிலிமில் செம்ம சூப்பராக இருந்துச்சாங்க செல்லக்குட்டி. நகையை வச்சு காய மறைச்சிருக்காங்க, நீங்களே பாருங்கள். ஃபைனலாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது நம்ம காஜு குட்டி. அதாங்க காஜுமா செல்லக்குட்டி சமந்தாவுக்கே டஃப்பு கொடுக்குற மாதிரி கோட்டில் வந்து சும்மா சூப்பராக மிரட்டலாக வெளியிட்டு இருந்துச்சு ஃபோட்டோ. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கல்யாணத்துக்கு முன்னாடி எந்த ஃபங்க்ஷன் வந்தாலும் கோட்டு போட்டிருக்கோம். ஆனால் செல்லக்குட்டி ஃபுல்லாக கவர் பண்ணி பட்டன் போட்டிருக்கோம். ரசிகர்களுக்கு எதுவுமே தெரியாது, எடுப்பவும் தெரியாது என்ன நான் சொல்கிறது. ஆனால் ரீசெண்டாக செல்லக்குட்டி பச்சை கலர் கோட் போட்டு சும்மா கும்முன்னு வந்துருந்துச்சு. நீங்களே பாருங்கள், என்னடா இது ஃபுல்லாக கவர் பண்ணி இருக்கிறதுக்கு இவ்வளோ பெரிய பில்டப்பா அப்படின்னு பார்க்குறீங்களா? அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக செல்லக்குட்டி ஓப்பன் பண்ண ஆரம்பிச்சு ஃபைனலாக வந்த ஃபோட்டோவில் பார்த்தீங்கன்னா மேலேருந்து கீழே வரைக்கும் சும்மா எல்லாம் தெரியிற மாதிரி அட ஃபைனல் டச் அந்த தொப்புள் தாங்க என்ன அழகாக இருக்குது பாருங்கள் நம்ம செல்லத்துக்கு. கோட்டு போட்டு கலக்கலாக நின்றுக்கிட்டு இருந்த எந்த ஹீரோயின் இந்த வீடியோவில் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தாங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. இதே மாதிரி வேறு எந்த காஸ்டியூமில் உங்கள் மனசுக்கு பிடிச்ச ஹீரோயின்ஸை பார்த்து ரசிக்கணும் அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த வீடியோவையும் சும்மா சூப்பராக செஞ்சு விட்டுறலாம் நண்பர்களே. வீடியோவோட ஸ்டார்டிங்லேயே சொல்லணும்னு நினச்சேன், இருந்தாலும் இப்போ சொல்கிறேன் நண்பர்களே. நம்ம ரசிகர்கள் எல்லாருக்குமே இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நேற்று இந்த வீடியோ போடணும்னு நினச்சேன், இருந்தாலும் ஒரு நாள் லேட்டாக வந்துருச்சு, சாரி நண்பர்களே. இந்த வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு நண்பர்களே. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Trending Focus சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், பை பை, டாட்டா.